One plus sine pi by ten plus i cos pi by ten divided by one plus sine pi by ten minus i cos pi by ten whole power ten இன் மதிப்பு காண்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே z அப்படின்னு சொல்லிட்டு sine pi by ten plus i cos pi by ten வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அப்படின்னா என்னது, ஒன் பை z அப்படிங்கிறது என்னது, sine pi by ten minus i cos pi by ten வந்து ஒன் பை இசட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ கேட்டிருக்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க போகலாம். So one plus sine pi by ten plus i cos pi by ten divided by one plus sine pi by ten plus sorry minus I cos pi by ten whole power ten தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். So this is equal to one plus z divided by one plus one by z whole power ten is equal to one plus z divided by this is z plus one divided by z whole power ten. So இங்க z times z plus one divided by z plus one whole power ten is equal to z power ten. ஏன்னா இது ரெண்டும் கேன்சல் ஆகும். ஸோ நம்ம வந்து z power ten கண்டுபிடிச்சா போதுமானது. Okay, so z power ten வந்து கண்டுபிடிக்கலாம். Z power ten is equal to sin pi by ten plus I cos pi by ten whole power ten. So நம்ம வந்து இதுலேருந்து ஐயை வெளியே எடுத்துடலாம். ஸோ I வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா என்னது, இங்கே i power ten, இங்கே வந்து cos pi by ten, இங்கே ஐ வெளியே எடுத்தோம் அப்படின்னா இங்கே minus i sin pi by ten அப்படின்னு நமக்கு மாறிடும், ஹோல் பவர் டென். நமக்கு ஐ பவர் டென் அப்படிங்கிறது என்னது, I power eight times I power two. I power எயிட்டுங்கிறது ஒன்று. ஸோ அதனால் இது ஐ பவர் டூவாக மாறிடும். ஓகே, ஸோ இங்கே வந்து டிமோயஸ் தேரத்தை நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இங்கே cos of ten times pi by ten minus i sine ten times pi by ten.
ஸோ I ஸ்கொயரோட மதிப்பு என்னது? மைனஸ் ஒன்றுன்னு தெரியும். அதுக்கப்புறம் இது கேன்சல் ஆச்சு அப்படின்னா cos pi minus i sine pi. Okay, so நமக்கு மைனஸ் ஒன்று. காஸ் பையோட மதிப்பு என்ன தெரியும் நமக்கு? மைனஸ் ஒன்றுன்னு தெரியும். அதுக்கப்புறம் மைனஸ் ஐ சைன் பையோட மதிப்பு பூஜ்ஜியம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ ஸோ நமக்கு இங்கே டோட்டலாக ஒரு மைனஸ் ஒன்று, இங்கே ஒரு மைனஸ் ஒன்று. ஸோ பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று அப்படின்னு கிடைக்கும். ஸோ செட் பவர் டென் அப்படிங்கிறது ஒன்று, செட் பவர் டென் தான் என்னது நம்ம கேட்டிருக்கிற வேல்யூ. ஸோ அதுலேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா one plus sine pi by ten plus i cos pi by ten divided by one plus sine pi by ten minus i cos pi by ten is equal to, sorry இதனுடைய பவர் பத்து is equal to ஒன்று. ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.